அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கைக்கு கிடைக்க இருக்கின்ற ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கான அந்த எதிர்பார்ப்புகள் என்பது மிகுந்த பரவசத்தை, ஒரு மகிழ்ச்சியை, ஒரு பரபரப்பை நமக்கு கொடுக்கும். அப்படி அது நம்முடைய கைக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அதை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் அதனை கொண்டாடலாம் போன்ற சிந்தனைகளை நாம் தொடர்ந்து நமக்குள்ளாக ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் மிகச்சரியாக மூன்று வாரங்கள் கழிந்து நம்மை ரமலானுடைய மாதம் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த ரமலானை நாம் எப்படியெல்லாம் அடைந்து கொள்ள முடியும், அதில் நாம் எப்படியெல்லாம் தயாராக வேண்டும் என்பது குறித்து நமக்கு மார்க்கம் பல்வேறு வகையிலான வழிகாட்டுதல்களை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த மாதம் ஷஅபான் மாதம் என்பது இது எப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டிருக்கிறது, இது எப்படியெல்லாம் பயன்பட்டிருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்கின்ற பொழுது ரமலான் குறித்து உண்டான ஒரு புரிதல் நமக்கு மிக தெளிவாக கிடைத்துவிடும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸினுடைய கருத்து, ஷஅபான் என்பது என்னுடைய மாதம் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரஜபு மாதம் என்பது அல்லாஹுவினுடைய மாதம் என்கிறார்கள். ரமலான் என்பது என்னுடைய சமூகத்தாரின் மாதம் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னுடைய மாதம் இந்த ஷஅபான் என்றால், இந்த ஷஅபான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை, எப்படிப்பட்ட உயர்வுகளை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள், இந்த மாதம் அவர்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறது, எதனால் அவர்கள் இந்த மாதத்தை தனக்குரிய மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அளவிற்கு இந்த மாதத்தில் என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், ரமலானை அடைவதற்குண்டான முழுமையை இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான அந்த மாதத்தை நாம் அடைந்து கொள்வதற்குண்டான சூட்சுமத்துண்டான வழி நமக்கு கிடைத்துவிடும். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா தனது திருமறையில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். தொண்ணூற்றி மூன்றாவது அத்தியாயம் அல்துஹா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனத்தில் இதை சுட்டி காட்டுகின்றான். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா. சதக்கல்லாஹுல் அலியுல் அஸீம். வெகு விரைவில் உம்முடைய ரப்பு உமக்கு ஏராளமான வெகுமதிகளை கொடுப்பான்.
அதை நீங்கள் மனமுவந்து பொருந்திக் கொள்வீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இந்த வசனத்தை சுட்டி காட்டுகின்றான். நமக்கு பல்வேறு விதமான விளக்க உரைகளில், குர்ஆனுடைய விளக்க உரைகளில் நமக்கு காண கிடைக்கின்றது. இந்த வசனத்தை உள்ளுக்குள்ளாக வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது உமக்கு ஏராளமான வெகுமதிகளை உங்களுடைய ரப்பு உங்களுக்கு தருவான், அதை நீங்கள் மனசார ஏற்றுக்கொள்வீர்கள் என்கின்ற அந்த சிந்தனையை நமக்குள்ளாக வைத்துக்கொண்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைத்திருக்கக்கூடிய வெகுமதிகளை பாருங்கள். சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தொழக்கூடிய திசையை மாற்றுவது குறித்து ஒரு வசனத்தில் பேசுகின்றான். ஆரம்ப காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழக்கூடிய திசை என்பது பைத்துல் முகத்தஸாக இருந்தது. அது பிறகு காபாவாக ஒரு தொழுகையிலேயே அது உடனடியாக திருப்பப்பட்டது. இது இந்த வசனம் இறங்கிய மாதம் ஷாபானுடைய மாதம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய உள்ளம், நாம் நம்முடைய திசை தொழக்கூடிய திசை நம்முடைய கிப்லா காபாவாக இருந்தால், மெக்காவில் இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லாவாக இருந்தால் மிகவும் நன்றாக இருக்குமே என்கின்ற உள்ளத்தில் அவர்களுடைய ஆசை அடிக்கடி இருந்து கொண்டே இருந்தது. திடீரென்று ஒரு நாள் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு தொழுகையினுடைய தருணத்திலேயே ஒரு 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 டைவர்ஷனில் அவங்க தொழுது இருப்பாங்க, டக்குன்னு அடுத்த டைவர்ஷன் எடுத்திருப்பாங்க. இப்படி ஒரு தொழுகை இருந்திருக்குது. அந்த தொழுகையிலேயே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கிப்லா மாற்றப்பட்டு பைத்துல் முகத்தஸிலிருந்து மக்கா நோக்கி மாற்றப்பட்டதாக வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அந்த வசனமும் நமக்கு இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனமும் சுட்டி காட்டுகின்றது. அந்த வசனம் இறங்கிய மாதம் இந்த ஷாபானுடைய மாதம் என்பதாக அந்த குர்ஆனுக்கு விரிவுரை எழுதக்கூடியவர்கள் எழுதுகிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள், ஒரு தனி மனிதனுடைய செயல்கள் யாவும் ஒவ்வொரு திங்கள் இரவும் வியாழன் இரவும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவினிடத்தில் எடுத்து காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். அதுபோல ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஒவ்வொரு படைப்பினத்தினுடைய செயல்கள் யாவும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவிடத்தில் வருடத்தில் ஒரு நாள் எடுத்து காட்டப்படும். அது இந்த ஷாபான் மாதத்தினுடைய ஒரு பாதி இரவில் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியதற்கு இணங்க ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய என்னுடைய நற்காரியங்கள், தீய காரியங்கள், என்னுடைய உலகம் சார்ந்த விஷயங்கள், மறு உலகம் சார்ந்த விஷயங்கள், வணக்க வழிபாடுகள், என்னுடைய பேச்சுக்கள், செயல்முறைகள், நடைமுறைகள், என்னுடைய எண்ணங்கள், அது பற்றி உண்டான குறிப்புகள் எல்லாமுமாக இப்படி ஒவ்வொருவருக்கும் உண்டான குறிப்புகள் யாவும் இந்த ஷாபான் மாதத்தினுடைய ஒரு இரவில் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலாவிடத்தில் எடுத்து காட்டப்படும். அதுவும் இந்த ஷாபான் மாதம்தான் என்பதாக நமக்கு வரலாறுகள் நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக ஒரு அற்புதமான குர்ஆனுடைய வசனம் ஒன்று உண்டு. முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அல் அஹஸாபில் ஐம்பத்தி ஆறாவது வசனமாக சுட்டி காட்டப்படுகின்றது. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி என்று தொடங்கக்கூடிய அந்த வசனம். இந்த வசனத்தை யார் யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அப்பொழுதெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குறைந்தபட்சமாக ஒரு முறையாவது அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பது மார்க்கத்தில் விதியாக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் அந்த வசனத்தை ஓதுகின்றேன். ஒரு முறை நாம் ஸலவாத்து ஓதிவிடுகிறோம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. சத்தியமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். எனவே மக்களே, நீங்களே நீங்களும் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் அவர்களுக்கு எத்தி வையுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தை சுட்டி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம சல்லி அலைஹி வஸல்லிம் சொல்லுங்க பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வசனம் எப்பொழுதெல்லாம் எங்கெங்கெல்லாம் ஓதப்படுகின்றதோ அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் ஸலவாத்து சொல்வதற்குண்டான கட்டளையாக இந்த வசனம் இறங்கியது. இந்த வசனம் இறங்கிய மாதமும் ஷஅபான் மாதம் என்பதாக அல் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். அதற்கும் மேலாக, எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத் என்று சொல்லக்கூடிய பரிந்துரையினுடைய முழுமை அடைந்த மாதம் இந்த மாதம் என்பதாக சுட்டி காட்டப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினிடத்தில் மன்றாடிக்கொண்டே இருக்கிறார்கள் ஒவ்வொரு இரவுகளிலும். அதிலும் குறிப்பாக ஷஅபானுடைய பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்தாவது இரவுகளில் மிக முக்கியமாக அவர்கள் மிக அழுத்தமாக அல்லாஹ்வினிடத்தில் முறையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். என் இறைவா, என்னுடைய சமூகத்திலிருந்து, என்னுடைய சமுதாயத்திலிருந்து யாரும் நரகத்திற்கு செல்லக்கூடாது என்கின்ற முறையீட்டை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் தொடர்ந்து வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் நாம் அல்லுஹா என்று சொல்லக்கூடிய தொண்ணூற்றி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய அந்த ஐந்தாவது வசனம் இறங்கியது. வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா.
உம்முடைய ரப்பு நீங்கள் எதையெல்லாம் கேட்கிறீர்களோ அதையெல்லாம் கொடுப்பான், அதையும் நீங்கும் மனம் திருப்தி அடைந்த நிலையில் உங்களுடைய ரப்பு உங்களுக்கு கொடுப்பான் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாக்குறுதி அளிக்கிறான். அந்த இறுதிக்கட்ட, அதாவது ஒட்டுமொத்த சமுதாயமும் யாருடைய உள்ளத்தில் எதை கூறு போட முடியாதோ அந்த அளவிற்குண்டான நுணுக்கம், எதையெல்லாம் கூறு போட முடியுமோ அதுவெல்லாம் கணக்கில் வந்துவிடும். கடுகு மிளகு எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், அணுவையும் பிளப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதாக நமக்கு விஞ்ஞானம் சுட்டிக்காட்டுகின்றது. அதையும் பிள எதை பிளக்க முடியாதோ அந்த அளவிற்கு ஒருவனுடைய உள்ளத்தில் ஈமான் இருந்திருந்தாலும் கூட அவனும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற வாக்குறுதியை, என்கின்ற வேண்டுகோளை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மாதம் இந்த ஷாபானுடைய மாதம் என்பதாக நமக்கு மார்க்கத்தில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அலி இப்னு அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பேரப்பிள்ளை சொல்லுகிறார்கள், ஒரு அற்புதமான கருத்தை சொல்லுகிறார்கள் இந்த வசனத்திற்குண்டான விளக்கமாக. அதாவது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான இந்த வசனத்திற்குண்டான சிறப்பு இயல்புகளில் மிக முக்கியமான ஒன்று, இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய வெற்றிகளெல்லாம் ஒன்று இருக்கிறது, அதையும் தாண்டி மறு உலகத்தில் ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் தடாகத்தில் நீரை அருந்த நீர் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியமும், ஷஃபாஅத் என்று சொல்லக்கூடிய அந்த சிபாரிசு செய்யக்கூடிய பாவிகளுக்கெல்லாம் சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியமும் பெற்றதுதான் ஆகச் சிறந்த வெற்றியாக நாங்கள் இந்த வசனத்தை கருதுகிறோம் என்பதாக அலி இப்னு அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கின்ற பொழுது இன்னும் சற்று கூடுதலாக அவர்கள் சொல்லுகிறார்கள். நம்மை பார்த்து கூறுகிறார்கள், பொதுமக்களை பார்த்து கூறுகிறார்கள், நீங்களெல்லாம் சூரத்து ஜுமர் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தின் ஐம்பத்தி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை மிகவும் முக்கியமான வசனமாக கருதுகிறீர்கள். அந்த வசனத்துடைய சாரம்சம் என்னவென்றால், எந்த ஒரு இறை விசுவாசியாக இருந்தாலும் எவ்வளவு பாவம் செய்தாலும் அல்லாஹ்வினிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டால் அதை அல்லாஹு தஆலா அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு அவனுடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து விடுகிறான் என்பதாக அந்த வசனத்தினுடைய கருத்து உண்டு. இது ஒரு மனிதனுக்கு கிடைத்தால் நீ எவ்வளவு பாவம் வேண்டுமானாலும் செய், நீ அதை ஒத்துக்கொண்டு என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் நான் மன்னித்து விடுவேன் என்று சொல்கின்ற கூடிய அந்த வார்த்தை என்பது எவ்வளவு உன்னதமான, எவ்வளவு உயர்தரமான கிஃப்ட் என்பதை நாம் பார்த்து கொள்ள முடிகின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆனால் நாங்கள் அஹ்லு பைத்துகளாகிய நாங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினராகிய நாங்கள் இந்த வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபத்தர்லா என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நாங்கள் மிக முக்கியமான ஆயத்தாக, எங்களுக்கு மிகுந்த ஆதரவை தரக்கூடிய ஒரு ஆயத்தாக, ஒரு வசனமாக நாங்கள் கருதுகிறோம் என்பதாக அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். இப்பொழுது யோசித்துக் கொள்ளுங்கள், ஷாபான் என்பது என்னுடைய மாதம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த என்னுடைய மாதத்தில் எதையெல்லாம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், அதை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் என்னவெல்லாம் செய்திருக்கிறார்கள், அல்லாஹ்வினிடத்தில் தொடர்ந்து முறையிட்டுக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை அனு அனுதினமும் தொழுது கொண்டே இருந்திருக்கிறார்கள். இறைவனுடைய சிந்தனையிலேயே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். தன்னுடைய மாதத்தை, தனக்கு கிடைத்த அந்த ஷாபானை முழுவதுமாக பயன்படுத்தி கொண்டு அதற்குண்டான வெகுமதியை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காகவும் நமக்காகவும் பெற்றுக்கொண்டார்கள் என்றால், சமூகத்தினுடைய சமுதாயத்தினுடைய மாதமான அந்த ரமலானை நாம் எப்படி அடைந்து கொள்ள வேண்டும்? எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஒரு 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 விவசாயி அல்லது யாரோ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டில் வசிக்கக்கூடிய ஒருவர் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உலகம் சம்பந்தப்பட்ட எதுவும் தெரியாமல் ஒருவருக்கு ஒரு வைரக்கல் கிடைத்தது அல்லது ஒரு யுரேனியம் ஒரு இரிடியம் கிடைத்தது என்று சொன்னால் அதை அவர் பெருசாக திங்க் பண்ணவே மாட்டார், தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பார். ஆனால் இரிடியம் குறித்தோ யுரோனி யுரேனியம் குறித்தோ அல்லது வைரம் குறித்தோ தெரிந்து கொண்ட, நன்கு அறிந்து கொண்டே அதனுடைய வியாபார தன்மை, அதனுடைய தன்மை குறித்தோ அதனுடைய பொருளாதார தன்மை குறித்தோ புரிந்து கொண்ட ஒருவருக்கு அது கிடைத்தால் எப்படியெல்லாம் அதை பயன்படுத்திக் கொள்வாரோ அதுபோன்று இறை விசுவாசிகளாகிய நாம் ரமலானுடைய மாதத்தை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான தயாரிப்புகளில் ஈடுபட வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. எனவே வரக்கூடிய ரமலானை யாரெல்லாம் உயிரோடு இருந்து சுகத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு இருந்து அடைந்து கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் ரமலானுடைய மாதத்தில் நன்மைகளை முழுவதுமாக அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹு தாலா நிறைவாக தருவானாக என்று துவா செய்து கொள்கின்றேன். அடுத்ததாக ஒரு கேள்வி ஒன்று எம்மிடத்தில் கேள்வி கேட்கப்பட்டது. அடுத்து நான் சொல்லக்கூடிய செய்திகள் யாவும் ஃபத்வா கிதாபுகளாகிய கபீரி, தஹ்தாவி, துர்ருல் முக்தார், ஷாமி பொன்கின் போன்ற நூல்களிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது.
ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார், தனியாக தொழுது கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது வீட்டில் பெண்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஃபஜ்ர் தொழுகையை தொழுறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க, அல்லது ஒரு லுகர் தொழுகையை தொழுறாங்கன்னு நினச்சிக்கோங்க. முதல் ரக்காத்து தொழுதுட்டாங்க. தொழுத உடனடியாக ஏதோ ஒரு சிந்தனையில் அவர்கள் அப்படியே அத்திஹியாத்தில் அமர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய நிலை என்ன என்பதாக ஒரு கேள்வி அது. அதற்குண்டான ஒரு பதில், உட்கார்ந்துட்டாங்க, முதல் ரக்காத்திலே உட்கார்ந்துட்டாங்க. சுபஹானல்லா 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 அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தோராயமாக ஒரு ஒரு பத்து பதினைந்து செகண்டு நமக்கே தெரியும்ல, அந்த மூன்று தஸ்பீகு ஓதக்கூடிய அளவு என்பது நமக்கு தெரியும். அந்த அளவிற்கு அவர்கள் அமர்ந்து பிறகு மீண்டும் ஞாபகம் வந்து எழுந்து விட்டார்கள் என்று சொன்னால், இதே மாதிரியே இமாம் தொலை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஃபஜ்ர் தொலை வைக்கிறாரு, முதல் ரக்காத்திலேயே சடன்லியாக அப்படியே உட்கார்ந்துடுறாரு. பின்னாடி இருக்கக்கூடியவங்க சுபஹானல்லான்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அப்படியே இமாம் வந்து எந்திரிச்சிடுறாரு. யாராச்சும் ஞாபகப்படுத்திடுவாங்க, அதனால் அது பிரச்சனை இல்லை. இதுக்கு வந்து சஜ்ஜா சகு தேவையில்லை. யோசித்து கொள்ள வேண்டிய விஷயம், சடன்லி அப்படியே உட்கார்ந்துட்டு ஒரு மூன்று தஸ்வீக் ஓதக்கூடிய அளவு இல்லாமல் குறைந்த அளவு ஓதிவிட்டு இருந்தார் என்று சொன்னால் உடனடியாக இரண்டாவது ரக்காத்துக்கோ அல்லது லுகர் போன்ற தொழுகைகளில் மூன்று நான்காவது ரக்காத்துக்கோ எழுந்து விட்டால் சஜ்ஜா சகுவு தேவையில்லை. ஒரு மூன்று தஸ்பீக் அழகு ஓதுவது அளவுக்கு அமர்ந்துவிட்டு பிறகு ஞாபகம் வந்து அடுத்து அவர்கள் எந்திரித்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் இரண்டு ரக்காத்தை, அதாவது ஃபஜ்ர் என்றால் இரண்டு ரக்காத்தை கம்ப்ளீட் செய்துவிட்டு, லுஹரோ அசரோ இஷாவோ என்றால் நான்கு ரக்காத்தை கம்ப்ளீட் செய்துவிட்டு சஜ்தா சஹ்வு செய்ய வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்கத்தில் மிக அழகான ஒரு பாடமாக சுட்டி காட்டப்படுகின்றது. இதெல்லாம் பெரும்பாலும் தனியாக தொழுறவங்களுக்கு சொல்கிறேன். இமாமோட தொழுறும்போது இமாமு மறந்துட்டார்னாக்க பின்னாடி உடனே யாராச்சும் சொல்லிடுறாங்க. ஸோ அவர் கொஞ்சம் கவனித்து உடனே எந்திரிச்சிடுறாரு. அதனால் அதுக்கு வந்து பெரும்பாலும் சஜ்ஜா சஹுவு இமாமனுடைய சூழ்நிலையை பொறுத்து அதை அவர் சஜ்ஜா சஹு செஞ்சுக்குவார், இல்லாட்டி செய்யாமல் விட்டுருவார். அடுத்ததாக தனியாக தொழுற, மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து தனியாக தொழுறவங்களுக்கு உண்டான வரக்கூடிய சிந்தா இது. தக்பீர் கட்டிட்டு தொழுறாரு தொழுறாரு தொழுகையை முடிச்சிட்டாரு. அல்லது ஒரு ரக்காத்திலோ அல்லது இரண்டு ரக்காத்திலோ தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு திங்கிங் வந்துடும், நம்ம எத்தனை ரக்காத்து தொழுதோம், ஒரு ரக்காத்து தான் தொழுதமா, இல்லாட்டி ரெண்டு ரக்காத்து தொழுதமா, அல்லது மூணா அல்லது நாலா, இது ஒரு கடுமையான ஒரு குழப்பம் அவருக்கு வந்துருச்சு, சந்தேகம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் அவர் என்ன செய்யணும்? இதில் வந்து மொத்தம் மூணு மெத்தடை வந்து நமக்கு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அதில் முதல் மெத்தடை வந்து நான் வந்து சொல்லிடுறேன். இந்த டவுட்டு எப்போவாச்சும் தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி அஞ்சு ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுதோம், வாரத்தில் இருக்கவோ மாதத்தில் இருக்கோ இந்த மாதிரியான சிந்தனை தனியாக தொழுகின்ற பொழுது, அதுவும் குறிப்பாக ஐந்து நேர தொழுகைகளையும் கூடுதலான சுன்னத் நஃபில் தொழுகைகளையும் பெண்கள் தான் தனியாக பெரும்பாலும் தொழுகிறாங்க. நாம சுன்னத்து போன்ற தொழுகைகளை தொழுகிறோம், பெரும்பாலும் இமாம் ஜமாத்தோட தொழுதுறோம். தனியாக தொழுகின்ற பொழுது, பெண்களோ அல்லது ஆண்களோ தனியாக தொழுகின்ற பொழுது எத்தனை ரக்காத்து தொழுதோம் என்கின்ற சிந்தனை எப்பொழுதாச்சும் வந்துச்சு அப்படின்னாக்கா எந்த பொசிஷன்ல அவருக்கு இந்த சிந்தனை வருதுன்னு முதல்ல பார்க்கணும். உதாரணமாக நான் தொழுதுகிட்டு இருக்கேன், அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி ஒரு ரக்காத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு டவுட் வந்துருச்சு, ஒரு ரக்காத் தொழுதுனா ரெண்டு ரக்காத் எனக்கு என்னால் கெஸ் பண்ணவே முடியலை. என்னால் உடனே நான் என்ன செஞ்சிருவேன்னாக்கா அப்படியே உட்காந்துருவேன். உட்கார்ந்து சலாம் கொடுத்துருவேன். சலாம் கொடுத்து தொழுகையை முறிச்சிருவேன். முடிஞ்சு போச்சு. அதுக்கு வந்து சீன்லே கிடையாது, நம்ம என்ன தொழுதோங்கிறது சீன்லே கிடையாது. திரும்ப மீண்டும் முதலிலிருந்து என்ன தொழுகை தொழ வேண்டுமோ, ஃபஜ்ருன்றா ஃபஜ்ரு, லுகருன்றா லுகரு, எத்தனை ரக்காத்து நாலு நாக்கா நாலு, ரெண்டு ரக்காத்துனாக்கா ரெண்டு, திரும்பி ஞாபகம் ஊட்டி இப்படி தொழுதுறணும். இந்த மெத்தேடு வந்து எப்பொழுதாவது எத்தனை ரக்காத் தொழுதோம் அப்படிங்கிற சிந்தனை உள்ளவங்களுக்கு. அடுத்து ரெண்டாவது மெத்தேடு பாருங்க. அடிக்கடி இந்த டவுட் வருது. அங்கங்கே நம்ம எங்கேயாச்சும் சுற்றிட்டு வர்றோம், சுற்றிட்டு வந்து உடனே போய் ஏதாச்சும் தொழுவோம்னு எடுத்து எடுப்பு அவங்க பெரும்பாலும் செய்கிறது வந்து சுன்னத்து தான் தொழுவாங்க. அதில் வந்து ஒரு டவுட் வந்துருச்சு, எத்தனை ரக்கா தொழுதோம், எ எப்படி செஞ்சோம் அப்படின்றது டவுட் வந்துருச்சு. இந்த சமயத்தில் எது மிகுதமாக இருக்கிறதோ, தொழுது நம்ம ரெண்டு தான்ப்பா தொழுதோம், இல்லைப்பா நம்ம மூணு தான் தொழுதோம், இல்லை நாம ஒன்று தான் தொழுதோம், இல்லை நம்ம நாலுமே தொழுதுட்டோம் என்று எது ஊர் உறுதிப்படுத்தக்கூடிய அளவிற்கு சிந்தனை வந்து விட்டதோ அதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது எதை நம்ம நினைச்சோமோ அதுதான். டவுட் வரும், பிரச்சனை இல்லை. ரெண்டு தான் தொழுதிருப்போம், ஆனால் நமக்கு மூணுன்று மிக உறுதியாக நமக்கு நம்முடைய சிந்தனையில வந்தது என்று சொன்னால் நான்கு ரக்காத்தை தொழுது தொழுகையை கம்ப்ளீட் பண்ணிடணும். இதுக்கு வந்து சஜ்ஜா சகு தேவையில்லை. மேலே சொன்னதுக்கு வந்து தொழுகையே முறிச்சு ஃபர்ஸ்ட் இருந்து தொழணுங்கிறது ஒன்று. இது வந்து டவுட்டு ஜாஸ்தியாகி எது உறுதியாகுதோ அந்த உறுதியை எடுத்துக்கொண்டு நம்ம வந்து மித்த ரக்காத்தை வந்து தொழுதுட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அல்ஹம்துலில்லான்ட்டு தொழுகையை முடிச்சிடணும். சஜ்ஜா சகு தேவையில்லை. அடுத்து மூணாவது ஒரு மெத்தட் இருக்குது. இதில் என்ன செய்யணும்னாக்கா, தொழுதுகிட்டு இருக்கோம். தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு ரக்காத்தை ரெண்டு ரக்காத்தோட எத்தனையோ ரக்காத்து தொழுதுட்டோம். இதே மாதிரி டவுட் வந்துருச்சு, எதை தொழுதோம், எத்தனை ரக்காத் தொழுதோம்னு சொல்லி நமக்கு டவுட் வந்துருச்சு. நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியலை. ஒன்று தொழுதமா, ரெண்டு தொழுதமா, மூணு தொழுதமா, நாலு தொழுதமா, நமக்கு கெஸ் பண்ணவே முடியலை. ஆனால் இப்போ வந்து எப்போ இந்த டவுட் வரும்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு ரக்காத்தாச்சும் தொழுது முடிச்சாதான் இந்த டவுட்டே வரும் நமக்கு, இல்லையா? குறைந்தபட்சம் ஒரு ரக்காத்து தொழுதா தான் இந்த டவுட்டு. நம்ம ஒன்று தொழுதமா, ரெண்டு தொழுதமா, நாலு தொழுதமா இந்த டவுட் வரும். ஆக ஒரு தொழுகையினுடைய குறைந்தபட்ச அளவு என்பது ஒரு ரக்காத்து. எது குறைவோ அதை நாம உறுதிப்படுத்திக்கணும். ஓகே, நமக்கு வந்து டவுட்டு வந்து கிளியர் ஆகலை, கிளியர் ஆயிடுச்சுனாக்கா பிரச்சனை வேற.
கிளியரை ஆகாம இருந்தது என்று சொன்னால் ஒரு ரக்காத்தை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஒன்று தான் தொழுதோம் அப்படிங்கிறத கன்ஃபார்மாக முடிவு பண்ணிக்கிட்டு அடுத்ததாக இரண்டு ரக்க இரண்டாவது ரக்காத்தை தொழணும், அடுத்ததாக மூணாவது ரக்காத்தை தொழணும், நாலு ரக்காத்துனாக்கா அடுத்ததாக நாலாவது ரக்காத்தை தொழணும். இதில் ரெண்டு விஷயத்தை கன்ஃபார்மாக செய்யணும். ஒவ்வொரு ரக்காத்துக்குமே நம்ம வந்து அத்தையத்து இருப்பு இருக்கணும். ஒரு ஒரு ரக்காத்துக்கும் முதல் ரக்காத்து தொழுதுட்டோங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, அடுத்து ரெண்டாவது ரக்காத்து தொழு நினச்சிக்கிட்டு ரெண்டாவது ரக்காத்து தொழுதும்போது அதுக்கு ஒரு அத்தையத்து இருக்கணும். அடுத்து எந்திரிச்சு வந்து மூணாவது ரக்காத்து சுன்னத்து மூணாவது ரக்காத்து சுன்னத்து தொழுதோம்னாக்கா அதுக்கு ஒரு வாட்டி வந்து அத்தையத்து இருக்கணும். அடுத்ததாக நாலாவது ரக்காத்து ஃபைனலாக இருக்கும்போது அதுக்கும் ஒரு வாட்டி அத்தையத்து இருக்கணும். இந்த அத்தையத்துலாம் இருந்துட்டு சலாம் கொடுத்துட்டு அதற்கு அடுத்து மறதிக்கான சஜிதாவாக இரண்டு சஜிதாவை செய்துவிட்டு அடுத்ததாக அத்தையாத்து துவா தரூது ஷரீஃப்லாம் ஓதி தொழுகையை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இந்த மூணு மெத்தட் நமக்கு டவுட்டு வந்துருச்சு அப்படின்னாக்கா இந்த மூணு மெத்தடு. ஒன்று, எப்போவாச்சும் இந்த டவுட் இருந்துச்சுனாக்கா தொழுகையை க்ளோஸ் பண்ணிடணும், முடிஞ்சுச்சு, ஃபினிஷ், ஃபர்ஸ்ட் வந்து தொழுகணும். ரெண்டாவது, எது மிகைத்து அது உறுதிப்படுதோ, ஒன்றா இருந்தாலும் எது உறுதிப்பட்டாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. ஒன்று உறுதிப்பட்டாலும் ஓகே, ரெண்டு உறுதிப்பட்டாலும் ஓகே, மூணு உறுதிப்பட்டாலும் ஓகே, எது உறுதிப்படுதோ அதை முடிச்சுட்டு அப்படியே தொழுகை முடிக்கணும். இதுக்கு சஜ்ஜா சஹு எதுவுமே தேவையில்லை. உறுதிப்படுத்தப்படாமல் நமக்கு அந்த சிந்தனை வந்து எத்தனை தெரியலையே தெரியலைன்னு இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது குறைந்தபட்ச அளவாக ஒரு ரக்காத்தை மட்டும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு அடுத்து ஒவ்வொரு ரக்காத்துக்குமே வந்து அத்தியாயத்தை இருந்து இதுக்கு மட்டும் சஜ்ஜா சஹு செய்யணும் என்பதாக அந்த அந்த ஃபத்வாக்களுடைய கித்தாபுகளான கபீரி, அடுத்ததாக துர்ருல் முஹ்தார், ஷாமி போன்ற கித்தாபுகளில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆகவே தொழக்கூடிய விஷயங்களில் மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக இமாம் ஜமாத்தோடு அல்லாமல், அது பிரச்சனை இல்லை, தனியாக தொழுகின்ற பொழுது சுன்னத்தோ நஃபிலோ அல்லது வந்து ஃபர்லோ எந்த தொழுகையாக இருந்தாலும் தனியாக தொழுகின்ற பொழுது கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நற்கா நம்முடைய நற்காரியங்கள் வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் முழுவதுமாக ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.